மின்சார கண்ணா, எல்லாருக்கும் உன்னையே பிடிச்சிருக்கு தெரியுமா? உன் ஸ்டைலும் அழகும் இன்னும் உன்னை விட்டு போகல.
90.4, 90.6. This is Varnam FM.
அச்சு ஊடக செய்தியாசிரியர் வர்ணத்தில் சில நிமிடங்கள்.
வணக்கம் மதன்.
வணக்கம்.
ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தேசிய அரசாங்கம் ஒன்றை அமைப்பதற்காக அதில் அதிக நாட்டம் கொண்டவராக இருக்கும் மற்றும் ஒருவர் தான் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன. அது மட்டுமல்ல, அவர் சார்ந்த தரப்பும் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்புக்குள் இருக்கிறது. எனவே ஜனாதிபதிக்கும் விருப்பம் அதுதான், தற்போதைய பிரதமருக்கும் விருப்பம் அதுதான் ஆக இருக்கும் போது தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தேவைப்பாடு இங்கு தேவையாக இருக்கிறதா? ஒரு ஆட்சி அதிகார அமைப்பதற்கு முன்பெல்லாம் சிறுபான்மை கட்சிகளை பக்கத்தில் அழைத்து ஒன்றாக இணைத்துக் கொண்டுதான் ஆட்சியை அமைக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருந்தது. ஆனால் இப்போது தேசிய அரசாங்கம் என்ற அடிப்படையில் இரண்டு தலைவர்களும் ஒவ்வொரு கட்சியின் சார்பாக இருக்கின்ற காரணத்தினால் அந்த ஒவ்வொரு கட்சியிலிருந்தும் இரு தரப்பினரையும் ஒன்றாக இணைத்து ஆட்சியை அமைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் உருவாகி இருக்கிறதாக இங்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பு எந்த அளவுக்கு தன்னை முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கட்சியாக, ஒரு கூட்டமைப்பாக, ஒரு ஒரு தரப்பினராக அடையாளப்படுத்த முடியும் என்பதை தெளிவுபடுத்துங்கள் மதன்.
தேசிய அரசாங்கத்துக்கான அழைப்பினை நேற்றைய தினமே பிரதமர் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் விடுத்திருந்தார்கள். அனைத்து கட்சிகளுக்கும் அந்த அழைப்பினை அவர் பகிரங்கமாகவே விடுத்திருந்தார். ஒரு தேசிய அரசாங்கத்தினுடைய முக்கியத்துவம், அதனை கொண்டு நடத்துவதன் ஊடாக நாட்டினுடைய அபிவிருத்தியை ஒன்றிணைந்து மேற்கொள்ள முடியும் என்ற தோரணையிலே அந்த கடிதத்தினை அவர் அழகாக எழுதி வாக்களித்த மக்களுக்கும் வாழ்த்து கூறி அதனை தெளிவுபடுத்தியிருந்தார். ஆகையினால் இந்த தேசிய அரசாங்கம் ஒன்றினை நோக்கி அரசாங்கம் நகர்ந்து கொண்டிருக்கின்றது என்பது மட்டும் தெளிவாக விளங்குகின்றது. 106 ஆசனங்கள் என்பது வெறும் இன்னும் அங்கு 807 ஆசனத்தை பெற்றுக் கொள்வதன் ஊடாக தன்னுடைய பலத்தினை அதிகரித்துக் கொள்ள முடியும், பெரும்பான்மையை நிரூபிப்பதற்காக, தனி அறுதி பெரும்பான்மையை நிரூபிப்பதற்காக. ஆனால் இந்த 106 ஆசனங்கள் என்பதே அவரை பிரதமராக தெரிவு செய்வதற்கு போதுமானது ஒன்றாக இருக்கும். ஏனெனில் நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை அங்கீகாரம் உள்ளவர் என்று தன்னை காட்டுகின்ற பட்சத்தில் அவரை பிரதமராக நியமிக்கின்ற அதிகாரம் ஜனாதிபதிக்கு இருக்கின்றது. அதை இப்பொழுது ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் நிரூபித்து காட்டியிருக்கின்றார். தனக்கு அந்த அதிகாரம் இருக்கின்றது, தனக்கு அந்த அங்கீகாரம் இருக்கின்றது என்பதை அவர் தெளிவாக காட்டியிருக்கின்றார். நாங்கள் ஏற்கனவே பலமுறை இந்த நிகழ்ச்சியிலே இந்த முடிவுதான் வரும் என்பதை அச்சொட்டி நாங்கள் கூறியிருந்தோம். கிட்டத்தட்ட அதே முடிவுதான் வெளியாகி இருந்ததை நாங்கள் இங்கே சுட்டிக்காட்டியிருக்கின்றோம். ஆக இந்த முடிவுகளில் பாரியளவு மாற்றங்களை நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. எவ்வாறான ஒரு அரசாங்கம் அமையப் போகின்றது என்பதையும் எங்களுக்கு தெளிவாகவே காணக்கூடியதாகத்தான் இருந்திருக்கின்றது. ஆகவே இந்த தேசிய அரசாங்கத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய வகிபாகம் என்னவாக இருக்க போகின்றது என்பதுதான் மறு கேள்வியாக இருக்கின்றது. இப்பொழுது அவர்கள் அமைச்சு பதவியினை தாங்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. அரசாங்கத்துடன் ஒத்துழைத்து செயற்படுவதா இல்லையா என்ற தொடரில் அவர்களுடைய அந்த தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களுக்குள் கலந்து ஆலோசித்து தாங்கள் ஒரு முடிவுக்கு வருவோம் என்பதை அவர்கள் தெளிவாக கூறியிருக்கின்றார்கள். இதை நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
ஆனால் மதன், இதேவேளை உறுதிப்படுத்தாத செய்திகள் சில வெளியாக இருக்கின்றன. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பக்கத்தால் அந்த செய்திகள் வெளியாகவில்லை. ஆனால் வேறு உறுதிப்படுத்தப்படாத சில செய்திகள் வந்திருக்கின்றன. ஐக்கிய தேசிய கட்சி நேற்று இரவே முடிவு செய்திருக்கிறதாம், சபாநாயகராக சம்பந்தன் அவர்களை நியமிப்பதாகவும் சில முடிவுகளை மேற்கொண்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. ஆக இங்கு வேறு ஏதும் வாய்ப்புகள் இருக்கின்றனவா?
சம்பந்தன் ஐயாவை பொறுத்தவரையிலே அவரை ஒரு நிலைக்கு வைக்க வேண்டும் என்பதில் ரணில் விக்ரமசிங்கவும் அவர்கள் சார்ந்தவர்களும் ஒரு உறுதியான மனநிலையில் இருக்கின்றார்கள். ஆகையினால் ஒன்று சபாநாயகராக அவரை நியமிப்பது, இல்லையே எதிர்கட்சி தலைவராக அவரை போடுவது என்பதுதான் ஆரம்ப காலம் தொட்டு அவருக்கான ஒரு அங்கீகாரமாக இருக்கும் என்று அனைவருமே கருதி வந்திருக்கின்றார்கள். ஆனால் இன்றைய சூழ்நிலையிலே அந்த எதிர்கட்சி என்பது எவ்வாறு இருக்க போகின்றது என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. குறிப்பாக மஹிந்த ராஜபக்ச அவர்கள் தாங்கள் எதிர்கட்சியாக செயற்பட போவது போல் ஒரு செயற்பாட்டை அவர்கள் மேற்கொண்டு வருகின்ற நிலையில் அதற்கு மைத்ரிபால சிறிசேன அவர்கள் ஆதரவு வழங்குவாரா, இல்லையில் தன்னுடைய ஒரு கட்சி அங்கு எதிர்கட்சி நிலையில் இருப்பதற்கு அவர் எவ்வாறு அவரை முன்னிலைப்படுத்துவாரா என்ற கேள்வி இருக்கின்றது. ஆக இது ஒரு புறம் இருக்க, மறுபுறத்தை ஏன் இந்த எதிர்கட்சி தலைவர் என்ற அங்கீகாரத்தினை பெற விரும்புகின்றார்கள் என்றால், எதிர்கட்சி தலைவராக இருக்கின்ற ஒருவருக்கு அனைத்து சலுகைகளுமே கிடைப்பது வழமை. அதாவது அரசு செலவிலே அவர் வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ள முடியும், அப்ப நிறைய சலுகைகள் கிடைக்கும். கிட்டத்தட்ட ஒரு பிரதமர் அனுபவிக்கின்ற அந்த அவர் அந்தஸ்தினை எதிர்கட்சி தலைவராக இருந்து அனுபவிக்க முடியும். உங்களுக்கு தெரியும், கடந்த ஆட்சி காலத்தின் போது ரணில் விக்ரமசிங்கே அவர்களை எவ்வாறு மஹிந்த ராஜபக்ச அவர்கள் கையாண்டாரோ, அவருக்கு என்னென்ன சலுகைகளை கொடுத்து அவரை ஒரு பொம்மை போல் தனக்கு இசைவான ஒரு எதிர்கட்சி தலைவர் போல் ரணில் விக்ரமசிங்கே அவர்களை நடத்தி கொண்டாரோ, அதே ஒரு நிலைமையினை இப்பொழுது ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் மஹிந்த ராஜபக்சவை நடத்தக்கூடிய தன்மை அவருக்கு இப்பொழுது ஏற்படுத்தி இருக்கின்றது. ஆகையினால் இந்த நிலைமைகள் மாறக்கூடும். அவர் எதிர்கட்சி தலைவராக வந்தாலும் கூட அவரை பூசி மழுகி இருக்கின்ற ஒரு தலைவர், எதிர்கட்சி தலைவர் போல் உள்வாங்கக்கூடிய தன்மை, அதிகாரம் ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கு இப்பொழுது தாராளமாகவே கிடைத்திருக்கின்ற காரணத்தினால் அவருடைய வகிபாகம் என்பது வெறும் நாடாளுமன்ற நடைப்பணம் போல் இருக்க போகின்ற ஒரு நிலைக்குத்தான் அவர் தள்ளப்பட்டிருக்கின்றார். அவரோடு ஒத்துஊதிய பலருக்கும் இப்பொழுது சங்கு வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார்கள். மக்கள் தெளிவான ஒரு ஆணையின் ஊடாக அவர்களை தெளிவுபடுத்த வைத்திருக்கின்றார்கள். தெளிந்த மனதுடன் செயற்படுங்கள் என்பதை அவர் தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். இனவாதம் பேசி குரோதத்தை உருவாக்குகின்ற எந்த தலைவர்களுக்கும் அவர்கள் இடம் கொடுக்கவில்லை. அவர்களை அவர்கள் பாட்டிலேயே செல்வதற்கும் விட்டிருக்கின்றார்கள். இனவாதம் பேசியவர்கள் எவருமே இந்த நாடாளுமன்றத்துக்குள் இம்முறை செல்வதற்கான அதிகாரத்தினை கூட மக்கள் கொடுக்கவில்லை. ஆக இன்னமும் அந்த இனவாதம் பேசி மக்களை திருப்திப்படுத்தலாம் என்று நினைப்பது நடக்கப் போவதில்லை. ஆகையினால் தான் இந்த தேசிய அரசாங்கத்தினுடைய வகிபாகம் என்பது தேவை என்பது இப்பொழுது நன்கு உணரப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த தேசிய அரசாங்கத்தை நோக்கிய நகர்வு நிச்சயமாக இருக்க போகின்றது. மறுபுறத்திலே ஐக்கிய தேசிய கட்சி மாத்திரம் இந்த 106 ஆசனங்களை பெறவில்லை. அவர்கள் நல்லாட்சிக்கான ஐக்கிய தேசிய முன்னணி என்ற ஒரு கூட்டமைப்புக்குள் தான் அவர்கள் போட்டியிட்டிருந்தார்கள். இதற்குள் நிறைய உறுப்பினர்கள் அங்கம் வகிக்கின்றார்கள். எனவே அவர்களையும் இவர் திருப்திப்படுத்த வேண்டிய தேவை பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கு இருக்கின்றது. அதே போல் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்புக்குள் பெறப்பட்ட அந்த 95 ஆசனங்கள் என்பது மஹிந்த ராஜபக்சவுக்கு முற்றுமுழுதாக கிடைத்த ஆசனங்களாகவும் கருத முடியாது. அங்கும் மைத்திரி தரப்பினரும் அங்கு இருக்கின்றார்கள், அவரோடு ஒத்து போகக்கூடியவர்களும் இருக்கின்றார்கள். ஆக அவர்களை திருப்திப்படுத்தி அவர்களை வெற்றி கொள்வது என்பது மஹிந்த ராஜபக்சவுக்கு முடியாத ஒரு காரியமாகவே இருக்க போகின்றது. ஆக மஹிந்த ராஜபக்ச நினைத்தது போல் தன்னை சாதித்துக் கொள்ள முடியவில்லை என்பது திட்ட தெளிவாகின்றது. அவரை வைத்து ஏற்றி பிழைத்தவர்கள் கூட என்று அவர்களை கூட எட்டி உதைத்திருக்கின்றார்கள் மக்கள். ஆக இந்த நிலைமையை அந்த தேசிய அரசாங்கம் ஒன்றை மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். தேசிய அரசாங்கம் ஒன்று இருப்பதன் ஊடாக நாட்டினுடைய அபிவிருத்தியை நோக்கி நகர முடியும் என்பதை மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். அதற்கான ஆணையினை மக்கள் வழங்கி இருக்கின்றார்கள். எனவேதான் இந்த வகைப்பாகம், இந்த அரசாங்கத்தினுடைய அந்த நிலைப்பாடு என்பது இப்பொழுது அத்தியாவசியமாகின்றது. இதற்கு பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் அந்த அமைச்சு பதவிகளையோ அமைச்சரவையை உருவாக்குவதன் ஊடாக அனைத்து தரப்பினரையும் ஒன்றிணைத்து ஒரு தேசிய நல்லிணக்கத்தினை நோக்கி நகரக்கூடிய ஒரு அமைச்சரவையை உருவாக்குவதன் ஊடாக மக்களை திருப்திப்படுத்துகின்ற ஒரு தேசிய அரசாங்கத்தின் ஊடாக நாட்டை அபிவிருத்தி செய்ய முடியும் என்ற ஒரு நம்பிக்கைதான் இப்பொழுது துளிர்விட தொடங்கி இருக்கின்றது.
ஆக தமிழ் தேசிய கூட்டமைப்பும் இந்த முன்னணியோடு அல்லது இந்த ஐக்கிய தேசிய இந்த முன்னணியோடு கூட்டமைப்போடு முன்னணியோடு இணைந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது ஆட்சி அதிகாரத்தில்.
தமிழ் தேசிய கூட்டமைப்பை பொறுத்தவரையில இதில் முன்னணியோடு இணைந்து கொள்ளப் போகின்றதா இல்லையா என்பது அவர்களுடைய நிலைப்பாடாக இருக்க போகின்றது. நிலையில் குறிப்பாக நாங்கள் முன்னரே கூறியது போல் ஜேவிபி கூறி வந்திருந்த நிலைமை தான் தமிழ் தேசிய கூட்டமைப்பும் கூறி வந்திருக்கின்றது. அதாவது இரண்டு அரசாங்கத்தின் மீது நாங்கள் நம்பிக்கை வைத்து செயற்பட போவதில்லை, ஆனால் ஒரு பேரம் பேசுகிற சக்தியாக நாங்கள் உருவாகுவோம் என்பதை அவர்கள் தெளிவாக இருக்கின்றனர். அந்த வகையிலே ஜேவிபிக்கும் 10 ஆசனங்களுக்கு மேல் வரும் என்று எதிர்பார்த்த நிலையில் 6 ஆசனங்களையாவது அவர்களால் பெற முடிந்திருக்கின்றது. ஆக அந்த 6 ஆசனங்கள் என்பது அவர்களுக்கு ஏனைய கட்சிகளுடன் ஒப்பிடுகின்ற பொழுது அவர்களுக்கு கிடைத்த ஒரு அங்கீகாரமாக இருக்க போகின்றது. அவர்களும் தங்களுடைய நடுநிலைமை போக்கிலே அவர்கள் சாதகமாக இருந்து கொண்டு அவர்கள் பேசக்கூடிய தன்மை உள்ளவர்களாக மாற்றமடைவார்கள். அதே போல் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு அவர்கள் எதிர்பார்த்ததை, அவர்கள் என்பது அவர்களுடைய ஆதரவாளர்கள் எதிர்பார்த்ததை விட அங்கீகாரத்தினை மக்கள் கொடுத்திருக்கின்றார்கள். அவர்கள் ஒரு பேரம் பேசும் சக்தியாக இப்பொழுது உருவெடுத்திருக்கின்றார்கள். எனவே அவர்கள் குறிப்பிடுவது போல் ஒத்திசைந்த ஒரு அரசாங்கத்துக்குள் இருந்து கொண்டு அவர்களை ஆட்டி வைப்பதிலும் பார்க்க தங்களுடைய அதிகாரத்தினை பலம்படுத்தி ஒரு மறைமுகமான ஒத்துழைப்போ இல்லையில் தங்களை ஒரு பேரம் பேசுகின்ற சக்தி என்பதை நிரூபிப்பதன் ஊடாக தம் மக்களுக்கான சேவையினை செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கின்றது. அதை அவர்கள் சரியான முறையில் பயன்படுத்த உள்ளார்கள் என்று தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே இந்த தேசிய அரசாங்கம் அமைக்கின்ற பொழுது அவர்களுடைய வகிபாகம் என்பது முக்கியமாக இருந்தாலும் கூட மக்களுக்கு ஒரு மக்கள் கொடுத்த அங்கீகாரத்தினை தெளிவாக பயன்படுத்தக்கூடிய தன்மை இருக்கும். எனவே ஆட்சி அமைப்பதற்கு அவர்களுடைய அதிகாரம் கண்டிப்பாக தேவை என்ற நிலைமை ஐக்கிய தேசிய கட்சிக்கு ஏற்பட்டு விடவில்லை. எனவே அவர்களினால் அழுத்தங்களை கொடுத்து உருவாக்க முடியாது என்பது மட்டும் தெளிவு. ஆனால் ஒரு விடயம், ஒரு சட்டமூலத்தையோ இல்லையல் அந்த 3/2 பெரும்பான்மை வாக்கு என்பது தேவைப்படுகின்ற பட்சத்தில் ஐக்கிய தேசிய கட்சிக்கு பொறுத்தவரையிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய அந்த 16 உறுப்பினர்களுடைய அங்கீகாரம் என்பது அத்தியாவசியமாகின்ற ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கின்றது. ஆனால் அதற்கான அங்கீகாரத்தினை ஏற்கனவே மானசீக ஒப்பந்த அடிப்படையில் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்ற தமிழ் தேசிய கூட்டமைப்பு நிச்சயமாக அவர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கும் என்ற ஒரு நிலை, வழங்க வேண்டிய ஒரு நிலை அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது என்பதை நாங்கள் இங்கு சுட்டிக்காட்ட வேண்டும்.
மதன், சாதாரணமான ஒரு பொதுமகனுக்கு எழுகின்ற கேள்வி, இம்முறை தேர்தலில் பல கட்சிகள் களமிறங்கின, பல வேட்பாளர்கள் களமிறங்கினார்கள், பலர் களமிறக்கப்பட்டார்கள். இவ்வாறெல்லாம் இருக்கும் போது சில கட்சிகளுக்கு என்ன நடந்தது என்ற ஒரு கேள்வி இருக்கிறதாக நான் கேட்கின்றேன். நீங்கள் சுருக்கமாக அவற்றுக்கான விளக்கத்தை வழங்குங்கள். தமிழர் விடுதலை கூட்டணிக்கு என்ன நடந்தது?
தமிழர் விடுதலை கூட்டணியை மக்கள் அங்கீகரிக்கவில்லை என்று திட்ட தெளிவாக இருக்கின்றது. கொழும்பில் கூட வெறும் 762 வாக்குகளை மாத்திரமே அவர்களால் பெற்றுக்கொள்ள முடிந்திருக்கின்றது. அவருடைய நிலைமை இப்பொழுது மாற்றமடைந்திருக்கிறது. மக்கள் அவர்களை அங்கீகரிக்கக்கூடிய நிலையில் இல்லை என்பது சட்ட தெளிவாக இருக்கின்றது.
இதேவேளையில் அந்த பிரஜைகள் முன்னணி என்ற கட்சி, ஸ்ரீரங்கா செயலாளர் நாயகமாக செயற்படுகின்ற பிரஜைகள் முன்னணி, அந்த கட்சிக்கு என்ன நடந்தது?
பிரஜை முன்னணிகளை பொறுத்தவரையிலே அவர் 2000 வாக்குகளை, 2600 வாக்குகளை மாத்திரமே அவர்களால் நுவரெலியா மாவட்டத்திலே பெறக்கூடியதாக இருந்திருக்கின்றது. வெறும் பெண்களை பொம்மைகளாக மாத்திரம் பயன்படுத்தி தன்னுடைய அரசியல் லாபத்தினை நிலைநிறுத்தலாம், தன்னுடைய அரசியல் லாபத்தை ஊடாக மக்கள் மனதை வென்றுவிடலாம் என்று மார்த்தட்டி நின்ற ஒருவருக்கு செருப்படி கொடுத்தது போல் மக்கள் செய்திருக்கின்ற ஒரு அவர்கள் தங்களுடைய வாக்கு அதிகாரத்தினை பயன்படுத்தி இருக்கின்றார்கள் என்பது மட்டும் உண்மை. மக்களை இன்னமும் ஏற்றி பிழைக்க முடியாது என்பதற்கு மக்கள் கொடுத்த நல்லதொரு செருப்படியாக இருப்பார்கள்.
இதேவேளையில் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சிக்கு ஒரு ஆசனம் மட்டும்தான் கிடைத்திருக்கிறது. எதிர்பார்த்தது நடந்திருக்கிறதா அல்லது எதிர்பார்த்தது நடக்கவில்லையா?
எதிர்பார்த்த நடைபெற்றிருக்கின்றது. நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டோம். ஐக்கிய அவர்கள் அங்கு இருக்கின்ற பொழுது அவர்கள் எந்த கட்சியில் சேர்ந்தாலும் இபிடிபியை பொறுத்தவரையிலே அவர்களுக்கான ஓர் ஆசனம் என்பது அவர்களுக்கு திட்ட தெளிவாக இருக்கின்ற ஒரு மறக்க முடியாத ஒரு அவர்களுடைய அந்த பேஸ் ஓட்ஸ் என்று சொல்வார்கள், அவர்கள் இருக்கின்ற தன்மை. ஆக அது அவர்களுக்கு கிடைத்திருக்கின்றது. ஆனால் அவர்கள் 2 ஆசனங்கள் எதிர்பார்த்தார்கள். நாங்கள் கூறி வந்த அந்த 2 ஆசனம் என்பது இம்முறை சாத்தியப்படுவதற்கு இருக்கவில்லை. ஆக எதிர்பார்த்தது அவர்களுக்கு நடைபெற்றிருக்கின்றது. அந்த ஒரு ஆசனம் தொடர்ந்து போட்டியிட்டு 5 பாராளுமன்ற தேர்தல் தொடர்ந்து போட்டியிட்டு வெற்றி பெற்ற ஒரே ஒரு போட்டியிட்டு வெற்றி பெற்ற ஒரே ஒரு தலைவர் என்ற ரீதியிலே டக்ளஸ் தேவானந்தா இன்று சாதனை படைத்த ஒருவராக இருக்கின்றார். தேசிய பட்டியல் மூலமாக அவர் வரவில்லை. ஒவ்வொரு முறையும் போட்டியிட்டு வெற்றி பெற்ற ஒரு தலைவர் என்ற ரீதியில் அவருக்கு கிடைத்திருந்த பெரும் அங்கீகாரமாக அதை நாங்கள் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது.
ஏனென்றால் நேற்று அவர் அது சம்பந்தமாக ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருக்கிறார் இல்லையா மதன்? ஆமா.
ஆமாம், அறிக்கை வந்து வெளியிட்டிருக்கார்.
இதே வேளையில் மதன், தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு ஒரு சவாலாக இருந்த தரப்பு கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு என்ன நடந்தது? அவருடைய கட்சிக்கு என்ன நடந்தது?
கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினை பொறுத்தவரையிலே மக்கள் அவரை நிராகரித்திருக்கின்றார்கள். காரணம், மீண்டும் பழைய பழைய புராணங்களை கேட்டுக்கொள்வதற்கு மக்கள் இன்னமும் தயாராக இல்லை. இன்னமும் புலி பூச்சாண்டியும் அவர்களுடைய பின்னணியில் அவர்களுடைய நிழலில் இருந்து கொண்டு அரசியல் நடத்துபவர்களையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. மக்கள் அவர்களை ஏற்றுக்கொள்கின்ற நிலையில் இல்லை என்பதையும் அவர்கள் தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். ஆனால் இம்முறை யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரையில் நீங்கள் பார்த்தீர்களானால் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு கிடைத்த அந்த 5 ஆசனங்களின் ஊடாக ஒரு பாரிய அளவு வாக்கு அவர்கள் சேகரித்துக் கொண்டார்கள் என்று கூற முடியாது. அவர்களுக்கு எதிராக வாக்களித்தவர்கள் கிட்டத்தட்ட 2 லட்சத்துக்கு மேல் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு எதிராக வாக்களித்தவர்களாகத்தான் இருக்கின்றார்கள். அவர்கள் அங்கே பதிவு செய்யப்பட்ட வாக்குகளிலே 5.5 லட்சம் வாக்குகளிலே அவர்களுக்கு கிடைத்திருந்த வாக்குகள் வந்து வெறும் குறைவான சொற்பமாக. ஆக தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு எதிரானவர்களாக கிட்டத்தட்ட 2.5 லட்சம் பேர் அங்கு இருக்கின்றார்கள் என்பதையும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு மனதில் கொள்ள வேண்டும். தாங்கள் முட்டுமுழுதாக தமிழ் மக்களுடைய மனதினை வென்று விடவில்லை என்பதையும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு உணர வேண்டும். ஆக இது ஒரு அவர்களுடைய பாரிய வெற்றி, முட்டு முழுதாக நாங்கள் ஏக பிரதிநிதிகளாகி விட்டோம் என்ற ஒரு மமதை அவர்களுக்கு ஏற்படுத்தக்கூடாது. ஏனெனில் அவர்களுக்கு எதிராகவும் சரிக்கு சரி வாக்களித்திருக்கின்றார்கள். அந்த வாக்குகளின் ஊடாகத்தான் ஏனையவர்கள் நாடாளுமன்றத்துக்கு தெரிவாகி இருக்கின்றார்கள் என்பதையும் அவர்கள் நன்காக தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கின்றது.
ஐக்கிய தேசிய கட்சிக்கு யாழ்ப்பாணத்தில் என்ன நடந்தது? வெற்றிலைக்கு யாழ்ப்பாணத்தில் என்ன நடந்தது? அதை சுருக்கமாக இரண்டையும் குறிப்பிடுங்கள். யாழ்ப்பாணத்தில், வடமாகாணத்தில்
ஐக்கிய தேசிய கட்சியை பொறுத்தவரையிலே அவர்கள் ஒரு ஆசனத்தை பெற்றிருக்கின்றார்கள். அதுவும் அந்த ஐக்கிய தேசிய கட்சிக்கு அவர்கள் நாங்கள் எதிர்பார்த்தது தான். அது ஒரு ஆசனம் வருவதே அங்கு சந்தேகமான நிலைமை தான் ஏற்பட்டிருந்தது. ஆனால் அந்த ஆசனம் அவருக்கு கிடைத்திருக்கின்றது. ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பை பொறுத்தவரையில அவர் என்னதான் செய்தாலும் இன்று நேற்றல்ல, அது அங்கு அந்த நிலைமைதான் காணப்படுகின்றது. அங்கஜனை பொறுத்தவரையிலே பல உதவிகளையும் வெறும் பணபலத்தினால் மட்டும் எல்லாத்தையும் சாதித்து விடலாம் என்ற ஒரு நினைத்த நிலைமைக்கு அவருக்கு அங்கு ஒரு அங்கீகாரத்தினை மக்கள் வழங்கவில்லை என்பதையும் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். எனவே இது அவர்கள் இந்த முறை வாக்களிப்பு என்பதை பார்த்தீர்கள் ஆனால் எவருமே தனிப்பட்ட ரீதியில் யாரையுமே விரோதிகளாக வாக்களிக்காமல் தவிர்க்கவில்லை. அவர்களை பொறுத்தவரையிலே ஒரு பொது எதிரியாக கட்சி மாத்திரமே காணப்பட்டது. அந்த கட்சியினை நிராகரித்திருக்கின்றார்கள். குறிப்பாக வெற்றிலையை நிராகரித்திருக்கின்றார். இதே நிலைமைதான் மட்டக்களப்பிலும் நடைபெற்றது. மட்டக்களப்பு உங்களுக்கு தெரியும், காத்தான்குடி என்பது ஒரு அபிவிருத்தி அடைந்த அந்த நகரம் என்பது அந்த பிராந்தியத்திலேயே மிக ஒரு அபிவிருத்தி அடைந்த ஒரு நகரமாக அந்த காத்தான்குடி பிரதேசம் காணப்படுகின்றது. அங்கு ஒரு இருக்கின்ற தலைவர் தான் ஹிஸ்புல்லா. அவரையே 127 வாக்குகளால் மக்கள் தோற்கடித்திருக்கின்றார்கள். ஆக அது தனிப்பட்ட ஒரு நபருக்கு எதிராக மக்கள் வாக்களித்தது அல்ல, அவர் இணைந்து கேட்ட அந்த கட்சியினை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தோற்கடித்திருக்கின்றார்கள். ஆக இவை அனைத்துமே ஒரு பொது எதிரியாக பார்க்கப்பட்ட கட்சியினை மக்கள் தோற்கடித்திருக்கின்றார்கள்.
திருகோணமலையில் என்ன நடந்தது? திருகோணமலையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு மீது அதிக நம்பிக்கை வைத்ததை விட யானை சின்னத்துக்கு வாக்குகள் அதிகமாக கிடைத்திருக்கிறதாக அங்கு எப்படியான நிலைப்பாடு மக்கள் மத்தியில் காணப்பட்டிருக்கிறது?
அங்கு பெரும்பான்மையாக சம்பந்தனையாவனுடைய எடுகோல் அங்கு எடுபடவில்லை என்பது நான் முதலே குறிப்பிட்டது போல்தான். யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையிலும் இவர்கள் மொத்தமாக 16 ஆசனங்களை அகில இலங்கை ரீதியில் பெற்றுக் கொண்டாலும் கூட முற்றுமுழுதாக இன்னமும் தமிழ் தேசிய கூட்டமைப்பினால் தமிழர்களுடைய மனங்களை வெல்ல முடியவில்லை. ஆகவேதான் திருகோணமலையை பொறுத்தவரையிலும் அங்கு இருக்கின்ற மக்களுடைய மனங்களை அவர்களால் தெளிவாக இன்னமும் வெல்ல முடியவில்லை. ஐக்கிய தேசிய கட்சிக்கு மக்கள் மனதில் ஒரு கட்சி ரீதியான ஒரு அங்கீகாரம் அவர்களுக்கு தேவை என்ற காரணத்தினால் ஐக்கிய தேசிய கட்சியின் பக்கம் சாய்ந்திருக்கின்றார்கள். குறிப்பாக அங்கிருக்கின்ற முஸ்லிம் மக்கள் பார்த்தீங்கன்னால் மூதூரை பொறுத்தவரையில் பெரும்பாலான வாக்குகள் வந்து ஐக்கிய தேசிய கட்சிக்கு வழங்கப்பட்டிருந்ததாக இந்த இவ்வாறான தொகுதிகள் இந்த முஸ்லிம் மக்கள் வாழுகின்ற பகுதிகளிலே வந்து அதிகமாக ஐக்கிய தேசிய கட்சிக்கு சாதகமான வாக்குப்பதிவுகளை மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. தமிழர் பிரதேசங்களில் மாத்திரம் சம்பந்தன் ஐயாவுக்கு வாக்களிக்கப்பட்டிருந்தது. அவர்கள் எதிர்பார்த்த அந்த 2 ஆசனம் என்பது அங்கு கிடைக்கவில்லை. ஓர் ஆசனம் தான் அது கிடைக்கக்கூடிய சாத்தியம் இருந்தது. அது அவருக்கு அந்த ஒரு அங்கீகாரமாகத்தான் அதை பார்க்க முடியும்.
முஸ்லிம் காங்கிரசுக்கு என்ன நடந்தது என்பதை சொல்லிவிட்டு நாங்கள் அடுத்து மிக முக்கியமான ஒரு கேள்விக்கும் செல்ல இருக்கின்றோம். முஸ்லிம் காங்கிரசுக்கு என்ன நிலைப்பாடு, எப்படியான ஒரு நிலை?
முஸ்லிம் காங்கிரஸை பொறுத்தவரையிலே அங்கு கிழக்கிலே அவர்கள் தனித்து போட்டியிட்டது ஒரு இடத்தில் தான், மட்டக்களப்பில் தான். அங்கு கிழக்கில் அவர்கள் போட்டியிட்ட பொழுது அல்சாயிர் மௌலானாவுக்கு அந்த அங்கீகாரத்தினை மக்கள் தாராளமாக வழங்கி இருக்கின்றார்கள். எனவே அவர் அங்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். இவர் தவிர நீங்கள் மற்ற இடத்தில் பார்த்தீர்களானால் வேறு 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 பிரதேசங்களை பொறுத்தவரையிலே அவர்களினால் ஐக்கிய தேசிய கட்சியுடன் சேர்ந்து, அதாவது நல்லாட்சிக்கான ஐக்கிய தேசிய முன்னணிக்குள் சேர்ந்துதான் முஸ்லிம் காங்கிரஸ் போட்டியிட்டுக் கொண்டிருந்தது. எனவே அவர்களுக்கான அங்கீகாரம் மக்கள் மத்தியிலே கிடைத்திருக்கின்றது. இன்னமும் அவர்கள் சார்ந்தவர்கள் எத்தனை பேர் தெரிவு செய்திருக்கின்றார்கள் என்ற விவரம் எனக்கு இன்னும் தெரியவில்லை. ஆக அதை பார்க்க வேண்டும். எனவே அவர்கள் ஐக்கிய தேசிய கட்சிக்குள் உள்வாங்கப்பட்ட ஒரு கட்சியாகத்தான் அவர்கள் இருக்கின்றார்கள்.
இந்த இடத்தில் நாங்கள் பார்க்க வேண்டியது என்னவென்றால் மணி சின்னத்துக்கு எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை. அதாவது மக்கள் விடுதலை முன்னணிக்கும் எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை. நீங்கள் ஏற்கனவே சுட்டிக்காட்டினீர்கள் 25 20 ஆசனங்கள் என்று சொன்னார்கள்.
ஆமா,
பார்த்தால் இப்போது வெறும் 6 வந்து நிற்கிறது. இதே போன்றுதான் சரத் பொன்சேகா தரப்புக்கும் நடந்திருக்கிறது. எதிர்பார்த்தது நடக்கவில்லை. இப்படியெல்லாம் இருக்கும் போது நாங்கள் ஒரு விடயத்தை வந்து இங்கு பார்க்க வேண்டியிருக்கிறது என்னவென்றால், ஜனவரி 8க்கு முதல் அந்த ஒரு 2 நாட்களுக்கு முன்பு ஏற்பட்ட மாற்றத்தின் அடிப்படையிலே பொது வேட்பாளர் களமிறக்கப்பட்டார். அந்த நேரத்திலே பிரசாரங்களின் போது ஈடுபட்ட போது விஜித் விஜயமுனி சொய்சா போன்றோர் வந்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை விமர்சித்தார்கள். தந்தை இறந்து விட்டார் என்றெல்லாம் குறிப்பிட்டார்கள். இப்படியெல்லாம் குறிப்பிட்டவர்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர் பின்னால் சென்ற முன்னாள் ஜனாதிபதியை ஆதரித்து அவருடைய நிழலில் இருந்தவர்கள் விமல் வீரவன்ச, இன்னும் வாசுதேவ நாணயக்கார, தினேஷ் குணவர்தன, உதய கம்மன்வில எல்லோருமே அமோக வெற்றியை பெற்றிருக்கிறார்கள். குறிப்பாக விமல் வீரவன்ச அமோக வாக்குகளை பெற்றிருக்கின்றார். ஆக பெரும்பான்மை மக்கள் இன்னும் என்ன நிலைப்பாட்டில் இருக்கிறார்கள்?
நாங்கள் இந்த விடயம் தொடர்பு நாங்கள் ஏற்கனவே பேசிக் கொண்டிருந்தோம். வந்து இவர்கள் தங்களுடைய வார்த்தைகளினால் மக்களை கவரக்கூடிய ஒரு பேச்சாளர்களை ஒழிய மக்களை திருப்திப்படுத்தி அவர்களுக்கு நியாயம் கொடுப்பார்கள் என்பது சந்தேகமான விடயம்தான். எனவே உங்களுக்கு தெரியும், அவர்கள் ஒட்டுண்ணி அரசியல் என்பதைத்தான் அவர்கள் மிக பரமாக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இன்னொரு ஒரு தலைவருடன் ஒட்டி வாழ்வதற்காகத்தான். ஆகவேதான் அவர்கள் ஒட்டி வாழ்வதற்கு மஹிந்த ராஜபக்ச என்ற ஒரு பிரம்மாண்டம் தேவைப்பட்டது. அந்த பிரம்மாண்டத்தினை வைத்துக் கொண்டு இவர்கள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தியதனால் தான் அவரின் பின்னால் வால் பிடிக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டதே தவிர உண்மையிலே மஹிந்த ராஜபக்ச மீது அக்கறை கொண்டு இவர்கள் செயற்படவில்லை.
ஆனால் அவர்களுடைய எதிர்பார்ப்பு அவர்கள் நினைத்து நடந்திருக்கிறது.
இன்று
வாக்குகள்
எதிர்பார்த்தது நடைபெற்றிருக்கின்றது. அவர்களினால் வாக்கினை பெற முடிந்திருக்கின்றது. அவர்கள் எதிர்பார்த்தது நடைபெற்றிருக்கின்றது. அதாவது தாங்கள் இவரை வைத்து வாக்கு சேகரிக்க முடியும் என்ற சுயநல எதிர்பார்ப்பினை அவர்கள் நிறைவேற்றி வைத்திருக்கின்றார்கள். தலிய ஒழிய மஹிந்த ராஜபக்சவை பிரதமராக்குவதன் ஊடாக தங்கள் அரசியலை லாபங்களை பெற முடியும் என்று நினைத்தது நடைபெறவில்லை. ஆனால் தாங்கள் நாடாளுமன்றக்குள் தெரிவு செய்ய வேண்டும் என்ற கனவு அவர்களுக்கு நனவாகி இருக்கின்றது.
அமோக
இதற்கு அவர்கள் மஹிந்த ராஜபக்ச தான்
வாக்குகளால் தெரிவாக வேண்டும் என்ற கனவு நனவாக இருக்கிறது.
நனவாகி இருக்கின்றதா. அவர்கள் இப்பொழுது நன்றி சொல்ல வேண்டும் என்றால் அது மஹிந்த ராஜபக்ச தான் அவர்கள் நன்றி சொல்ல வேண்டும். மக்கள் வழங்கிய வாக்குகள் அனைத்துமே அவர்கள் மஹிந்த ராஜபக்ச மீது இருந்த அந்த வாக்குகள் தான் அவர்களுக்கு வழங்க வேண்டிய. அவர் தனித்து நின்று ஒரு இடத்துல எல்லா இடமும் கேட்டிருந்தால் அவருக்கு எத்தனை வாக்குகள் கிடைத்திருக்குமோ அந்த வாக்குகள் தான் பிரிந்து இவர்களுக்கு சென்றிருக்கின்றது என்பதை அவர்கள் ஒருபோதுமே மறந்துவிடக் கூடாது. அதை அவர்கள் கட்சி சார்ந்தவர்களும் அனைவருமே ஒரு ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விடயமாகத்தான் இருக்குமே தவிர தனிப்பட்ட ரீதியில் அவர்கள் சேகரித்த வாக்கு என்பதுக்கு அப்பால் மஹிந்தவோடு ஒட்டுண்ணி அரசியல் செய்ய போயிட்டு கிடைத்த வாக்குகளாகத்தான் இதனை நாங்கள் பார்க்க வேண்டும்.
நன்றி மதன்.
நன்றி, நமஸ்காரம்.
அச்சு ஊடக செய்தியாசிரியர் வர்ணத்தில் சில நிமிடங்கள்.